நம் பாரத தேசத்திற்கு என்று எப்போதுமே பெருமைகள் உண்டு உலகத்திலேயே மிக நீண்ட நெடிய வரலாறு கொண்ட தி ஏதாவது ஒரு தேசம் இருக்கிறது என்றால் இந்தியாவுக்கு தான் இவ்வளவு நீண்ட நெடிய வரலாறு உள்ள ஒரு நாடு அதான் பாரதி பாடுகிறார் தொண்டு நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனராம் எங்கள் தாய் உலகத்தில் எப்பப்பெல்லாம் என்ன சம்பவங்கள் நடந்தன என்பதை பற்றியெல்லாம் எல்லாம் ஆய்ந்து கூறுகிற அறிஞர்கள் கூட இந்த இந்திய தாய் எப்போது பிறந்தால் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான் பாரு உண்மைதான் பாகிஸ்தானுக்கு பிறந்த தேதி இருக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கு அமெரிக்காவுக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கு பங்களாதேஷுக்கு பிறந்த தேதி இருக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்கு ரஷ்யாவுக்கு இருக்கு உலகத்தின் பல நாடுகளுக்கு பிறந்த தேதி இருக்கு பிறந்த தேதி தெரியாத ஒரு நாடு உலகத்தில் இருக்கிறது என்றால் அது பாரதத்தாய் தான் பாரத தேசம் இந்த நாட்டுக்கு ஜாதகம் எழுத முடியாது அன்னை செல்வினால கூட இந்தியாவுக்கு ஜாதகம் எழுத முடியாது நீங்க அவர்கிட்ட எழுதி கொடுப்பார் இந்திய கிடையாது ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் எந்த தேசத்திற்கு டேட் ஆஃப் பேர்த் இல்லையோ அந்த நாட்டிற்கு டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது வரலாற்றின் சனாதனம் மற்ற நாடுகள் எப்படியாக வேண்டு தெரியாது அதனால தான் இது பாடுறோம் எப்போதும் நீடித்து நிலை ஒரு தேசம் உலகத்தின் மிகப்பெரிய வரலாறு கொண்ட தேசம் செல்வ செழிப்பில் கொழித்து போன ஒரு தேசம் இலக்கணங்களும் இலக்கியங்களும் செறிந்து நிற்கிற ஒரு தேசம் இருபது பாடல் வரிகள் மகாபாரதம் உலகத்தின் எந்த இலக்கியமும் பக்கத்தில் கூட வர முடியாது அறுபதாயிரம் பாடல் வரிகளை கொண்டது ராமாயணம் உலகத்தின் எல்லா இலக்கியங்களையும் ஒன்று சேர்த்தால் கூட இவ்வளவு பெரிய ஒரு காவியம் காப்பியம் இதிகாசம் உருவாக இத்தனை மொழிகள் இத்தனை உணவுகள் இத்தனை வகையான வழிபாடுகள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் செல்வ செறிப்பு வீரம் செறிந்த மண் உலகத்தின் தலை சிறந்த வீரர்கள் வானலாவிய கோபுரங்கள் எவ்வளவு உச்சத்தில் நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்தோம் அந்த பெருமை எல்லாம் இடைக்காலத்தில் ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அதையெல்லாம் இழந்திருக்கோம் இழந்திருக்கும் இந்த இழப்புக்கெல்லாம் வெளிநாட்டில் இருந்து வந்த இரண்டு வகையான படையெடுப்புகள் ஒன்று இஸ்லாமிய படையெடுப்பு முகல்ஸ் ஆப்கானிஸ்தானர்கள் பட்டானியர்கள் இவர்களுடைய படையெடுப்பு அதற்கப்புறம் ஐரோப்பியர்களுடைய படையெடுப்பு இவையெல்லாம் ஒரு ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவை அப்படியே துளைத்தெடுத்து இந்தியாவை சுரண்டி இந்தியாவை காவு கொடுத்து இந்த நாகரீகங்கள் ஆட்சியெல்லாம் நடைபெற்ற காரணத்தால் தான் இன்னைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை நம்ம ஏழைகளாக்கப்பட்டோம் திட்டமிட்டு வறுமை இங்கே திட்டமிட்டு பசியும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது மகாத்மா காந்தி சொல்கிறார் புத்தகத்தில் வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னால் இந்தியாவில் பஞ்சம் என்பதே இல்லை எங்க நாட்டில் பசி என்பது இல்லை பட்டினி என்பது இல்லை எங்க நாட்டினுடைய கல்வி ஆங்கிலேய கல்வியை விட இங்கிலாந்து கல்வியை விட உலகத்தின் உச்சத்தில் இருந்தது ஒரு அழகிய மரம் போல இருந்தது பியூட்டிஃபுல் ட்ரீ என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் அதை அத்துணையும் நீங்கள் அளித்தீர்கள் அதனால இடைக்காலத்தில் நாம பெரிய வீழ்ச்சிக்கு ஆளாம் துரதிருஷ்டவசமாக சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இஸ்லாமியர்கள் காலத்தில் முகலாயர்கள் காலத்தில் அந்த நாடு வீழ்ச்சியை சந்தித்ததோ ஐரோப்பியர்கள் காலத்தில் வீழ்ச்சியை சந்தித்ததோ அதே அடியொற்றிதான் இவர்களும் சென்றார் அவனும் கொள்ளையடிச்சான் இவனும் கொள்ளையடிச்சான் அவன் கொள்ளையடிச்சு இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனா இவங்க கொள்ளையடிச்சு சுவிஸ் பேங்க்ல போய் வச்சுக்கிட்டான் அந்த வெள்ளக்காரனுக்கு சற்றும் குறையாத கொள்ளைக்காரர்களாக இவர்கள் இருந்தார் அதிலிருந்தும் மீட்டு கொண்டு வருகிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துச் செய்பவர் தான் நரேந்திர மோடி இந்தியா தனது இழந்த பெருமையை மீட்டுக் கொண்டது ஒவ்வொரு இந்தியனும் சிங்கம் தான் என்பதை தனது கர்ஜனையின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் உலக அரங்கத்தில் இன்னைக்கு இந்தியர்களால் எல்லாம் செய்ய முடியும் என்கிற நிலை ஒரு பிரதமர் மாத்திரம் இதை செய்துவிட முடியாது இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை நரேந்திர மோடி மாற்றவில்லை இந்த நாட்டினுடைய அதிகாரிகளை மாற்றவில்லை இந்த நாட்டினுடைய நீதி நிர்வாக அமைப்பு ஜுடிஷியரி மாறவில்லை அப்படித்தான் இருக்கிறது எதுவுமே மாறவில்லை இந்த நாட்டில் ஆனால் எல்லாவற்றையும் மாற்றி காட்டியிருக்கிறார் நரேந்திர மோடி மேலிருந்து கீழ் வரை எல்லாம் கான்ஸ்டன்ட் ஒர்க் அன்சேஞ்சபிள் பிரேம் ஒர்க்ல எவ்ரி இஸ் சேஞ்சபிள் என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி மதுரையினுடைய புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் சில பேர் சந்திக்கும் போது சொன்னார்கள் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் போது நாங்கள் டெல்லிக்கு போனா ஐஏஎஸ் அதிகாரிகள் அரசு துறை செயலாளர்களை எல்லாம் பார்க்க முடியாது காலையில் ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட் சொல்லுவார்கள் நாங்கள் போவோம் ஆனால் அதிகாரி சந்தோஷமா கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பார் டென்னிஸ் கிரவுண்ட்ல போய் எப்போ வேலை நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு இருப்பாங்க இருப்பாங்க பார்ல மாலை அவங்கள வந்து அலுவலகத்தில் சந்திக்க முடியாது எங்கெங்கயோ சந்திக்கணும் விடுதிகளில் சந்திக்கணும் அப்படி ஒரு நிலைமை ஒரு செயலாளரை பார்ப்பதற்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் அதற்கென்று தரகர்கள் நிறைய இருப்பாங்க ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க அந்த வேலை நடக்கிறதோ இல்லையோ சந்திப்பதற்கு மாத்திரமே பணம் பெறக்கூடிய நிலைமை காங்கிரஸ் ஆட்சியில் அப்படி நாங்கள் செயலாளர்களை சந்திப்பதற்கே அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம் அலுவலகத்தில் இருக்க மாட்டாங்க சொல்லிவிட்டு மாறுகிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு எல்லா துறையினுடைய அமைச்சர்களும் எல்லா துறையினுடைய செயலாளர்களும் காலையில ஒன்பது முப்பது மணிக்கு அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறார்கள் ஏன் ஒன்போதரை மணிக்கு எல்லா செக்ரெட்டரியும் சீட்ல உட்காந்துருக்காங்கன்னா ஒன்பது மணிக்கு பிரதமர் அவரது நாற்காலியில் பிஎம்ஓல சீட்ல உட்கார்ந்து இருக்கிறார் அவர் ஒன்பது மணிக்கு அமர்ந்து எந்த துறை செயலாளரை எந்த துறை அமைச்சரை அவர் என்ன கேள்வி கேட்பார் என்ன ஃபைல் கொண்டுவான்னு சொல்லுவாருன்னு யாருக்கும் தெரியாது அத்தனை பேர் பிரசண்ட்ல இருக்காங்க இதுதான் மோடி இதுதான் மாற்றம் எந்த அதிகாரிக்கும் நீ சீட்ல இல்லைன்னா உனக்கு சீட்டு கிழிஞ்சுதுன்னு யாருக்கும் சொல்லவில்லை ஆனால் எல்லாரும் சீட்ல இருப்பார் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும் அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான் அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும் மோடி பிரதமரா இருக்கும்போது போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு கையை தூக்கின அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான் அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம் கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துடும் அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க இதுதான் அந்த நாட்டில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம் பிரதமர் வெளிநாடு போயிருக்கிறார் அலட்சியமா இங்க இந்தியாவில் டெல்லியில் யாரும் இருக்க முடியாது பிரதமர் வெளிநாடெல்லாம் சுற்றி விட்டு நாலரை மணி ஐந்து மணிக்கு விமான நிலையத்தில் இறங்குகிறார் டெல்லியில அப்பா பத்து நாள் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்து டெல்லியில் இறங்குறாரு அஞ்சு மணிக்கு நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டை ரெஸ்ட போட்டு தான் வருவாரு அல்லது குறைஞ்சபட்சம் நாளை கால தான் வருவார் பத்து நாள் போயிட்டு வந்த பிரதமர் உடனே வருவாரான்னு நினைக்க முடியாது அஞ்சு மணிக்கு விமான இறங்கி அஞ்சே காலுக்கு பிஎம் சீட்ல உட்கார்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சு நாளெல்லாம் புதிய ஆட்டிச்சுல பாரதி பாடினானே அப்படி நாளெல்லாம் வினை செய்கிற மோடி தான் இன்னைக்கு சீட்ல அமர்ந்து கொண்டு இருக்கிறார் உங்களுக்கு கூடுதலாக ஒரு தகவல் சொல்றேன் ஜவஹர்லால் நேருல இருந்து இப்ப இருக்கிற ஐயா மோடி வரைக்கும் தனது பிரதமர் பதவி காலத்தில் ஒரு நாள் கூட அரசு விடுமுறை எடுத்துக்கொள்ளாத ஒரே பிரதமர் மோடி லீவ் அவங்களுக்கு விடுமுறை உண்டு ராஜீவ் காந்தி எல்லாம் விடுமுறை போட்டு குஷி மாலத்தீவ் அங்கெல்லாம் கூட போயிட்டு வருவார் இல்ல கேரளாக்கெல்லாம் வருவார் இவர் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத ஒரு பிரதமர் அவருக்கு சனி கிடையாது ஞாயிறு கிடையாது அவருடைய கடிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது மணி நேரம் இருக்கு அவருடைய காலண்டர்ல முப்பத்தி ரெண்டாவது நாள் இருக்கு அவருக்கு வாரத்தில் எட்டு நாள் நமக்கு தான் ஏழு நாள் அவருக்கு வாரன்றது எட்டு நாள் வேலை எட்டு நாள் கணக்கில் இருக்கு அப்படி பணி செய்கிற ஒருத்தர் ஒரு அமைச்சர் சொன்னார் நான் பெயர் சொல்லக்கூடாது ஐயோ மோடியை ஐயாட்ட பிரதமருட்டு அமைச்சராக இருக்கிறது பனிஷ்மெண்ட்டுங்க அப்படின்னு சொன்ன கண்டனங்க அவ்வளவு வேலை இருக்கு நாங்கள் அவ்வளவு செய்யணும் ஆனால் அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்வோம் இந்த தேசத்திற்கு எங்களால் செய்ய முடிகிற அளவிற்கு இந்த அளவிற்கு எங்களை வளர்க்க முடியுமா என்று பார்க்கும் போது அவரது கைப்பட்டால் நாங்கள் சிற்பமாகும் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார் இந்தியாவில் எப்படி வந்துச்சு எப்படி இந்த நாட்டோட அடிப்படையவே மாற்றி அமைக்கிறார் பிரதமர் என்பதற்காக சொல்லுவார் ரஷ்யாவுக்கு போனார் நேரு ரஷ்யாவில் ஏழாண்டு திட்டம் வச்சிருந்தாங்க செவன் இயர் பிளானிங் அது சோசியலிஸ்ட்டு மாடம் நேருக்கு சோசியலிசம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அமெரிக்காவோட ஜனநாயகம் பிடிக்கும் ரஷ்யாவோட சோசியலிசம் பிடிக்கும் ரெண்டு இணைச்சி ஜனநாயக சோசியலிசம் அப்படின்னு ஒரு பெயரை வச்சுக்குவாங்க அவருக்கு பசுவும் பிடிக்கும் பன்னியும் பிடிக்கும் ரெண்டை இணைச்சி ஒரு பசு பண்ணி ஒன்று உருவாக்குனாருன்னு ஒரு ஒருத்தர் ஒரு காமெடியாக எழுதியிருந்தேன் ஹி ஃபெயில் பி ஹி ஃபெல் பிட் வின் டூ ஸ்டூல்ஸ் இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம ரெண்டுக்கு இடையில விழுந்து விட்டார் நேரு அப்படி ஏழாண்டு திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர் சோசியலிசம் மாடல் வளர்ச்சியினால ஈர்க்கப்பட்டவர் அதனால அதே பின்னணியில இந்தியாவுக்கு வந்து இங்க ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிற காரணத்தினால இங்க ஐந்தாண்டு திட்டம் அதே மாதிரி திட்ட கமிஷனை உருவாக்கி அதே மெத்தட்ல ஆரம்பிச்சார் இது சோவியத் மாடல் அப்போதே பல பேர் சொன்னாங்க இதெல்லாம் நிக்காதுங்க இந்த மாதிரி ரஷ்ய மாடல்லாம் இந்தியாவுக்கு உதவாது நம்ம காந்திய வழியில் போகணும் காந்தி தான் நேரு என் வாரிசுன்னு சொன்னாரே தவிர ஜவஹர்லால் நேரு எப்பயும் காந்தி தான் என் குருநாதர் எப்போதுமே சொன்னதே இல்லை அவருக்கு காந்திய கொள்கையில நம்பிக்கையே இல்லை கிராமம் கிராம வளர வளர்ச்சி குடியரசு ராமராஜ்யம் இப்படிலாம் சொல்லி போகாத ஊருக்கு வழி தேடாதீங்கன்னு அவரே காந்திக்கு கடிதம் எழுதிக்கிறாரு நேரு எனக்கு உங்கள் கொள்கைகள் எதன் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு அதனால இவருக்கு ரஷ்ய மாடலில் தான் ஆர்வ அதிகம் அப்படி ஆரம்பித்ததுதான் திட்ட கமிஷன் இது வந்து டாப் டு பாட்டம் அப்ரோச் டெல்லியில உட்காந்துக்கிட்டு திருச்சிக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு மதுரைக்கு என்ன வேணும்னு முடிவு பண்ணுவாங்க அங்க இருப்பவங்க அதிகாரியா இருப்பாங்க திட்ட கமிஷன் தலைவரா மாத்திர பிரதமர் இருப்பார் அங்க என்ன நடக்கும்னு தெரியாது திட்ட கமிஷன் என்பது ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட இட்ஸ் டோட்டல் ஃபெயிலியர் அதற்கப்புறமா திட்ட கமிஷனுக்கு இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு சம்பந்தமே இல்லாமல் போச்சு இந்த திட்ட கமிஷன் என்பதே பெரிய சுமையாக போச்சு மோடி அவர்கள் வந்த உடனே அவர் செய்த முதல் காரியம் இந்த கதைக்கு உதவாத மேலிருந்து கீழாக செயல்படுகிற இந்த திட்ட கமிஷனை அப்படி அகற்றிவிட்டு அந்த இடத்துல நிதி ஆயோக் என்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கிறது அவர் செய்த முதல் சாதனை நேஷனல் இனிஷியேட்டிவ் ஃபார் ட்ரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா அதான் நிதி ஆயோக் என்று இது நிறைய ஆய்வுகளை செய்யும் அரசுக்கு பரிந்துரை செய்யும் அரசாங்கம் பல கொள்கைகளை எடுப்பதற்கு கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கு இந்த நித்தி ஆயோக் தனது கருத்துக்களை சொல்லும் அரசாங்கம் முடிவெடுக்கும் ஐந்தாண்டு திட்டம் என்கிறதை ஒன்றுமில்லாமல் செய்து புதிய முறையில் திட்ட எடுத்ததுக்கு அப்புறம் தெரிந்து கொள்ளும் நித்தி ஆயோக் இது பெரிய சேஞ்ச் என்ன அதை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டே வருவேன் முன்னாலே பட்ஜெட் நடக்கும் பட்ஜெட் எப்ப தாக்கல் செய்வாங்க தெரியும் பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க அது ஏன் மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க இந்தியா வெள்ளக்கார ஆட்சியில் இருக்கும்போது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவுக்கான பட்ஜெட் தாக்கல் ஆகும் அப்போ அங்க இங்கிலாந்து லண்டன்ல என்ன பழக்கம்னா பாராளுமன்றம் காலையில கூடாது மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூடும் மத்தியானம் ரெண்டுல இருந்து ஐந்து மணி வரைக்கும் இங்கிலாந்துக்கான பட்ஜெட் தாக்கலாகும் ஐந்து மணிக்கு இந்தியாவுக்கான பட்ஜெட் லண்டன்ல தாக்கலாம் சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட டெல்லியில நம்ம பாராளுமன்றத்தில் இந்தியாவுக்கான பட்ஜெட் அதே மாதிரி ஐந்து மணிக்கு தான் தாக்கலாம் இதுதான் காங்கிரஸ் காலத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது அதை மாற்றி வெள்ளக்காரன் காலத்தில் ஐந்து மணிக்கு தாக்கல் பண்ணிருக்கலாம் இன்னைக்கு நான் ஏன் அதை பின்பற்றணும் அதனால இங்கே காலையில் பத்து மணிக்கு தான் பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்பதை முதல் முதலில் மாற்றி அமைத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் காலத்துல தான் காலையில பத்து மணிக்கு பட்ஜெட் வந்தது பிப்ரவரி இருபத்தி எட்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் போகணும் இடையில மார்ச் ஒரு மாதம் தான் இருக்கு இந்த ஒரு மாதத்திற்குள்ள நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு பட்ஜெட் நிறைவேறி அந்த துறைகளுக்கு பணம் போவதற்கு முன்னால ரொம்ப காலதாமதமாகிறது ஆகிறது அப்படின்றதுனால இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டு பட்ஜெட்டை பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியே பட்ஜெட் வைத்து ஒரு மாத காலத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் செய்தால் ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி சென்று சேரும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் வைத்தவர் பிரதமர் மோடி இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் எல்லா திட்டமும் நிறைவேறுவதற்கு காரணம் மோடி பட்ஜெட்டை ஒரு மாசம் முன்னால கொண்டு போனோம் இதுதான் டிரான்ஸ்பார்மிங் இந்தியா இந்தியாவை மாற்றி அமைப்பதற்கு இதற்கு முன்னால தான் நீங்க பாத்துிருப்பீங்க ரயில்வே பட்ஜெட்னு சொல்லிப்போம் பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட் ரயில்வே அமைச்சர் கண்ணிக்கு پورا அவர் ரயில்வே பட்ஜெட்டنا அறிவிப்பார் திட்டங்கள் அறிவிப்பார் அவர் ஒரு நாள் முழுக்க டிவில கேமரால வீடியோல வருவார் பத்திரிக்கையில வருவார் அப்படி ஒண்ணு ரயில்வே பட்ஜெட்ங்கிறது ஒண்ணு பெரிய முக்கியம் இல்லை பொது பட்ஜெட்டிலே ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம் ரயில்வே பட்ஜெட்டினு ஒண்ணு தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான் இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது எழுபத்தைந்து வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் ரெண்டரை லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கினது இல்லை தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள் ஒன்பது ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா நமது மாண்புமிகு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க நாற்பது வருஷம் கழிச்சு ஒன்பது ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்லு ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்பது ரயில் திட்டங்களை அறிவித்த நிதியமைச்சருக்கு நன்றி அதற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது என்ன செய்தது அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன கேட்கிறார் அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற நீ லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸ் கொடுக்குற அரசாங்கம் அந்த அரசாங்க தெரிஞ்சு ஒரு பீஸ் தான் பிடிக்கிருக்கு இப்ப இன்னும் மிச்சம் ஃபீஸ் இருக்கு அப்படி ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு அப்படி லைட் ஆஃப் பண்ணா பீஸ் பிடுங்குற அரசாங்கத்திற்கு சவால் விட்டு பயனில்லை இதை புரிந்து கொள்ளும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கீடு கொடுத்தது தமிழகத்திற்கு மாத்திரம் செய்தது பதினோரு மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டில் ஏன் பதினோரு மருத்துவ கல்லூரிகளை பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறோம் அது மாநிலமே மருத்துவக் கல்லூரி உருவாக்குகிறது என்றால் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வச்சு திறந்து கொள்ள வேண்டியதான பதினோரு மெடிக்கல் காலேஜையும் ஏன் பிரதமரை அழைத்து திறக்கணும் ஏனென்றால் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் மத்திய நிதி உதவியுடன் பிரதமர் கொடுக்கிற அலகேஷன் படி நடக்கிற மருத்துவக் கல்லூரி என்பதனால தான் திறக்க ஒரு முறை பீட்டர் அல்போன்ஸும் டி கே எஸ் ஒரு முறை விவாதத்தில் கலந்து கொள்ளும் சொன்னாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் எல்லாம் நாங்கள் கட்டியது திமுக பேச்சாளர் சொன்னார் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் கட்டிய நீங்கள் நீட் என்ற போர்வையில் மாணவர் சேர்க்கையை மத்திய அரசு மோடி சர்க்கார் அதை முடிவு செய்யக்கூடாது எங்கள் மாணவர்கள் தமிழக மாணவர்கள் மருத்துவ கல்லூரி நாங்கள் கட்டியதால் நாங்கள் தான் அதில் முழு பங்கெடுப்போம் அப்படி சொன்னார் நான் அந்த விவாதத்தில் சொன்னேன் தமிழ்நாட்டில் மருத்துவ கல்லூரி இல்லைங்க தமிழ்நாட்டில் உள்ள ஜெயில் எல்லாமே திமுக காரன் தான் நாங்க கட்டின ஜெயில நாங்க மட்டும் தான் இருப்போம் நீங்க உள்ள போய் உட்கார முடியாது எல்லாருக்கும் தானே ஜெயில் அது மாதிரி மருத்துவக் கல்லூரி மத்திய உதவியோடு தான் கட்டுகிறது தான் நீங்கள் பிரதமரை வைத்து கொண்டு திறக்கிறீர்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார் அப்புறம் உள்துறை அமைச்சர் வரும்போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்க எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி பேசுறாங்க நீங்க டெல்லியில் மாத்திரம்தான் எய்ம்ஸ் இருந்தது தெரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை டெல்லியில் மாத்திரம் தான் எய்ம்ஸ் ஒரு மத்திய அளவில் ஒரு தேசத்திற்கு ஒரு எய்ம்ஸ் என்பது நிலையை மாற்றி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை வர வேண்டும் என்ற கொள்கை அறிவிப்பை வெளியிட்டதே நரேந்திர மோடி தான் அவர் நினைச்சிருந்தா தென்னிந்தியாவிற்கே கர்நாடகத்தில் ஆளுங்கட்சியாக பிஜேபி இருந்த காரணத்தால் கர்நாடகத்துக்கு தான் எய்ம்ஸ் சொல்லியிருக்கலாம் இருக்கலாம் நம்ம அப்போ ஒரு எம்பி தான் வச்சிருந்தோம் பொன் ராதாகிருஷ்ணன் மாத்திரம் தான் இருந்தார் ஒரு எம்பி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு தான் எய்ம்ஸ் வந்திருக்கு பனிரெண்டு ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுக்கு அறிவித்த அரசாங்கம் இது கர்நாடகாவில் ஆளுங்கட்சி நாம இருபத்தி அஞ்சு எம்பி அங்க ஏழு தான் ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டில் பனிரெண்டு நகரங்கள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பயன்பெற்றது புதிய மருத்துவக் கல்லூரிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு ஆறோ ஏழோ தான் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு பனிரெண்டு மருத்துவக் கல்லூரி கொடுத்தோம் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறோம் ஓப்பியில் தமிழகத்திற்கு அதிக பலன் கொடுத்திருக்கிற ஒரு பிரதமர் ஒரு ஆட்சி இத்தனை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு நலன்களை பார்த்து பார்த்து செய்கிற ஒரு ஆட்சி என்றால் ஒன்பது ஆண்டு காலம் என்பதை முதல்வர் புரிந்து கொள்ளணும் ஒவ்வொரு துறைகளிலும் பார்த்து பார்த்து செய்கிற மாற்றம் பத்தி சொன்னாங்க இந்திய அரசாங்கம் நினைச்சிருந்தால் அந்த பேட்டன் வாங்கியிருக்கு இன்டிஜினியஸ் நம்ம விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு அமெரிக்காவில் அந்த வேக்சின் என்ன விலை இந்தியாவில் அந்த வேலை காஸ்ட் பிரைஸ் என்ன எவ்வளவு வித்தியாசம் பாருங்க அமெரிக்கா வேக்சின் கண்டுபிடித்தால் கூட இன்னும் அந்த வேக்சினை அவங்க மக்களுக்கு ஈவன் டுடே முப்பது கோடி அமெரிக்கர்களுக்கு முழுமையாக போட்டு முடிக்கவில்லை இந்தியாவில் அந்த தடுப்பூசி நாம கண்டுபிடித்து இங்க இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இலவசமா தடுப்பூசி போட்டு முடிச்சிட்டோம் மூணு டோஸ் போட்டு முடிச்சுட்டோம் அது மாத்திரமல்ல ஏழை நாடுகளுக்கெல்லாம் இலவசமாக வழங்கியிருக்கிறோம் ஒரு அமெரிக்க அமைச்சர் ஒரு முறை பேசும்போது சொல்கிறார் முதல் அலை கொரோனா கோவிட் வரும்போது அமெரிக்காவில் முகக்கவசம் அமெரிக்காவில் கையுறைகள் அமெரிக்காவில் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் பாதுகாப்பு ஆடை இல்லை கையை கழுவி கொள்கிற அந்த ஹேண்ட் சானிடைசர் அமெரிக்காவில் இல்லை நாங்கள் திண்டாடி போனோம் எங்களுக்கு முகக்கவசம் பாதுகாப்பு ஆடை ஹேண்ட் சானிடைசர் இவற்றையெல்லாம் எங்களுக்கு மிக விரைவாக உலகத்தில் வழங்கிய நாடு இந்தியா நாங்கள் இந்தியாவிற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் சொன்னோம் நம்ம திருப்பூர்லேருந்து ஃபேஸ் மாஸ்க் கோடி கோடி அங்கே போச்சு